Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்னங்க, கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய் வந்து மகாபலிபுரத்தில் கூப்பிட்டு சந்திக்கிறாரு, ஒரு மரபுக்காச்சும் எல்லாரும் போய் கரூரில் போய் பார்த்துக்க வேணாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து இது எதை பற்றியும் கவலைப்படாமல் எனக்கு வந்து கரூர் மக்களை பார்க்கணும், என்னால் அந் நான் போன கூட்டத்தில் அந்த மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டு ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க, அவங்கள நான் பர்சனலாக மீட் பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு நோக்கத்துக்காக எல்லாரையும் மகாபலிபுரத்தில் கூப்பிட்டு விஜய் சந்திச்சிருக்காரு. இது வந்து மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தால் கூட விஜய் வந்து பர்சனலாக அந்த உயிரிழப்புகளுக்கு அப்புறமாக உயிரிழந்தவர்களுக்கு தலா இருபது லட்சம் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு அடுத்த நாள் விஜய் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாரு. சொன்னபடியே விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட பேங்க் அக்கௌண்ட்லையும் அதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த கரூர் நெரிசலில் காயப்பட்டவங்களுக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு விஜய் சார்பில் வழங்கப்பட்டது. இதெல்லாம் ஓகே. இருந்தால் கூட விஜய் அவர்களுக்கு எங்கே நான் போன மீட்டிங்கில் இத்தனை பேர் உயிரிழந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ரெக்ரெட் மட்டும் அவருக்கு தொடர்ந்து இருந்துட்டு வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று கரூரில் விஜயை பா பார்த்த மக்கள் கூட உண்மையிலே விஜய் வந்து எங்களை பார்த்தோன்னே அழுதுட்டாரு, எல்லாரும் காலையும் விழுந்துட்டாரு, கண்டிப்பாக ம எங்கள் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டார், ரொம்ப மனமுருகி தான் பேசினாரு அப்படின்ற மாதிரி வெளிப்படுத்தியிருந்தாங்க. அவங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கரூர் மக்களுக்கும் விஜய் மேலே எந்தவித கோபமோ இல்லை வருத்தமோ இல்லை அப்படின்ற மாதிரி பதிவு செஞ்சிருந்தாங்க. தொடர்ந்து அந்த கரூரில் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு உயிரிழப்பு போயிருச்சு, அது எப்படியும் என்னால் நிரப்ப முடியாது, அதுக்கு பதிலாக உங்களை நான் கடைசி வரலும் பார்த்துக்கிறேன், என்னால் அதுதான் முடியுன்ற மாதிரி பேசுனதாகவும் தகவல் வெளியானது. தொடர்ந்து அந்த குடும்பத்துக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலோ இல்லை அந்த எஜுகேஷன் செலவோ இல்லை திருமண செலவுகளோ இல்லை கடைசி காலம் வரலும் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கூட விஜயை பார்த்துட்டு வந்து அதில் தான் வெளியே தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இதில் அறிவிக்கப்படாத இல்லை வெளியே சொல்லப்படாத இன்னொரு மேட்டரும் விஜய் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த உயிரிழந்த குடும்பங்களில் இருக்கிற எல்லார் மேலேயும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு மதிப்பீட்டில் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி அப்படிங்கிறது விஜய் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது ஒரு பிரீமியம் இன்சூரன்ஸ் தொகையாக எல்லார் மேலேயும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீட்டு தொகை அப்படிங்கிறது விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு நாற்பத்தி ஒரு குடும்பங்கள், அவங்க குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்து மேலே தலா ஐந்து லட்சம் அப்படின்னா ஒரு இருபது லட்சம் ரூபாய் அப்படின்னு நாற்பத்தி ஒரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா உறுப்பினர்கள் மேலேயும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு இன்சூரன்ஸ் என்பது போடப்பட்டிருக்கு. விஜய் வந்து உங்கள் குடும்பங்கள்லாம் நான் கடைசி வரலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையாக மட்டும் சொல்லாமல் அந்த இன்சூரன்ஸ் பாலிசியை நேற்று நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த ஆவணங்கள் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இன்னைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதாவது எல்லார் மேலேயும் ஐந்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ்க்கான அந்த காப்பீட்டுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் கூட இன்னைக்கு விஜய் சார்பாக அந்த குடும்பத்துக்கிட்ட வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பாதுகாப்புக்கிறது இல்லை வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாரோட பேரையும் வெளியிடாமல் ஊடகங்களுக்கோ இல்லை அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ விஜய் வந்து கடைசி வரலையும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்பாரா அப்படின்னு எதிர்கட்சி தரப்புலையும் இல்லை மற்ற பொதுஜனங்கள் மத்தியிலையும் இந்த கேள்வி என்பது வைக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லும் வகையில் தான் விஜய் வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. தொடர்ந்து அடுத்த ஆறு மாதங்களுக்கு விஜய் வந்து வெளியே போய் அந்த மக்கள் பரப்புரை என்பது செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கவர்மெண்ட் சார்பாக எஸ்ஓபி இன்னும் ஒரு டென் டேஸில் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதனால் இன்னொரு பத்து நாள் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வெளியானதுக்கு அப்புறமாக விஜய் வந்து மக்களிடம் போய் நேரடியாக பரப்புரை செய்வார், அடுத்த கட்ட அரசியல் கட்சி நடவடிக்கைகள் எல்லாத்தையும் விஜய் வந்து மேற்கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து ஒரு எதிர்கட்சி அரசியலையும் கூட விஜய் வந்து வீரியமாக செய்வார். ஏன்னா நேற்று கரூர் மக்களை சந்திச்சு முடிச்சதுக்கு அப்புறமாக அந்த கட்சியில ஒரு செயல்படாம ஒரு ஒரு மாசத்துக்கு இருந்தது இல்லையா, அந்த தொய்வு என்பது முடிவடைஞ்சு இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஆதரவாக விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இதற்கு மேல என்னோட அரசியல் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு மேல ஒரு நல்ல எதிர்கட்சி அரசியலை, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை விஜய் வந்து செய்வார். அடுத்த ஆறு மாசத்துக்கு விஜய் வந்து ஒரு பெரிய பின்னடைவுலேருந்து மீண்டு எழுந்து வந்து இந்த எதிர்கட்சி அரசியலை இன்னொரு ஆறு மாசத்துக்கு செய்வார். திமுகவுக்கு ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் கட்சியிலேயே ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து விஜய் செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டமும் நடக்க இருக்கு. அதில் அந்த பொதுச் செயலாளர் பதவி ஏகப்பட்ட பேர் புஷி ஆனந்துக்கு எது இவ்வளோ பெரிய பதவி, அவர் வந்து ஒழுங்காகவே செயல்பட மாட்டார் அப்படின்னு நல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வந்தது. தொடர்ந்து இந்த கட்சி நிர்வாகிகளை மாற்றி அமைக்கிறது, யார் யாருக்கு என்னென்ன ப பதவி தகுதியான பதவிகள் யார் யாருக்கு கொடுக்கணுமோ அந்தந்த பதவிகளை மட்டும் கொடுத்து அந்த கட்சி ரீதியான பல மாற்றங்களை வந்து விஜய் செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பொதுக்குழு கூட்டமும் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து விஜய் வந்து இந்த ஆறு மாதம் என்னென்ன அரசியல் நடவடிக்கைகள்லாம் செய்வார், ஒரு வலிமையான எதிர்க்கட்சி அரசியலை செய்வாரா, எலெக்ஷனில் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்குவார் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.